Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது ஔவையார் எழுதிய ஒரு தனிப்பாடல் தான் பார்க்க போகிறோம். இந்த பாடலானது கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இரண்டாம் பருவத்தில் பாடமாக இருக்குது. அதாவது செகண்ட் செமஸ்டரில் இந்த பாடல் பாடமாக வச்சுருக்காங்க. இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன, கருத்து என்ன அப்படிங்கிறத மிகச் சுருக்கமாக தெளிவாக இந்த காணொளியில் நம்ம பார்க்கலாங்க. பாடல் பாருங்க. வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாங்கான் எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. அதாவதுங்க, இந்த உலகத்துல தான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற தற்பெருமை பேசக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயம் எளிமையாக இருக்கும். ஒருத்தருக்கு ரொம்ப கடினமாக இருக்கிற விஷயம் இன்னொருத்தருக்கு ரொம்ப எளிமையானதாக இருக்குங்க. அது உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுக்குமே, மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்குமே. ஸோ அதனால யாம் பெரிதும் வல்லோமே, நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு தற்பெருமை பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எடுத்துக்காடல் எடுத்து அதாவது உதாரணங்கள் நிறைய சொல்கிறாங்க. என்ன உதாரணங்கள்னு பார்க்கலாம். வான்குருவியின் கூடுங்க, அதாவது தூக்கணாங்குருவி கூடு, யாராலையும் நம்ம செய்ய முடியாது, கட்ட முடியாது. அது மாதிரி வான் தூக்கணாங்குருவி கூடு. அடுத்தது அரக்கு கூடு. அடுத்தது தொல்கரையான், கரையான் புற்று நம்மளால் கட்ட முடியுமா? சின்ன குட்டியாக இருக்குது கரையான், பார்த்தீங்கன்னா எறும்பு அளவுக்கு இருக்குது சின்ன கரையான், அது அவ்வளோ பெரிய புற்று கட்டுது. ஸோ இந்த கரையான் புற்று. அடுத்ததா தேன் சிலம்பி, தேன் கூடு, அதுவும் அப்படிதான், நம்ம செய்ய முடியாத இயலாத ஒன்று. ஒரு அதாவது ஓரறிவு ஈரறிவு படைத்த உயிரினங்கள், சின்ன சின்ன பூச்சி இனங்கள், பறவை இனங்கள், சில்வண்டுகள், இந்த மாதிரி பெரிய விஷயங்களை செய்துங்க. அப்போ சிலந்தி கூடு, இதெல்லாம் யாராலையும் செய்ய இயலாது, யாவருக்கும் செய்வதற்கு அரிதானவை. வான்குருவியின் கூடு, வல்லரக்கு, தொல்கரையான், தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யரிதால். தூக்கணாங்குருவி கூடு, உறுதியான அரக்கு கூடு, அடுத்தது கரையான் புற்று, தேன் கூடு, சிலந்தி வலை, இதெல்லாம் நம்மால செய்யவே முடியாது, அரிதான விஷயங்கள். அதனால நாம தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு யாம் தான் பெரிதும் வல்லமை உடையேம் அப்படின்னு தற்பெருமை பேச வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றும் எளிதான செயல் அப்படின்ட்டு என்ன பண்றாருன்னு நம்ம ஔவையார் சொல்லியிருக்கிறார். ஸோ உலகத்துல ஆஹ் வலிமையற்றவர் அப்படின்னு யாருமே கிடையாது, சிறப்பற்றவர், திறனற்றவர் அப்படின்னு எவருமே கிடையாது. ஒவ்வொருவருக்கும் இறைவன் ஒவ்வொரு ஒரு சிறப்பை கண்டிப்பாக கொடுத்துருப்பார் அப்படிங்கிறதான் இந்த பாடல்ல ஔவையார் நமக்கு சொல்லக்கூடிய விஷயம். இந்த ஔவையார் பார்த்தீங்கன்னா சங்க காலத்துல வாழ்ந்த ஔவையார் கிடையாதுங்க. சங்ககால ஔவையார் வேறு, இவர் வேறுங்க. ஔவையார் அப்படிங்கிற பெயர்ல சில பல புலவர்கள் இருந்திருக்கிறாங்க. அதனால் இவர் ஒரு பதினான்காம் நூற்றாண்டிலிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு மத்தியிலான இந்த காலகட்டத்தில் இன்னும் இரண்டு ஔவைகள் வாழ்ந்திருக்கிறாங்க.
நம்ம இந்த பாடல் எழுதிய ஔவையார் பார்த்தோம் அப்படின்னா பனிரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன் ஔவை என்னும் பெயருடன் புலமையோடு வெவ்வேறு காலகட்டங்களில், இது எந்த காலகட்டம் சொல்லணும், இது வந்து தனிப்பாடல் எழுதிய ஔவையாருங்க, தனிப்பாடல் ஔவையார். ஸோ வந்து இந்த பாடல் ஒரு அருமையான பாடல், வான்குருவியின் கூடு அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய பாடல். இந்த கருத்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.